செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பொண்ண கல்யாணம் பண்ணா என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னு தெரியுமா? செவ்வாய் வீரியத்திற்குரிய கிரகம் அப்படிங்கறதால ஆண் பெண் ரெண்டு பாலருக்கும் அது சரியா இருக்கணும். ஜாதகத்துல தோஷம் அப்படின்னு குறிப்பிடப்படுறது இந்த குறைபாட்டை தான். அதனால ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமாகி சுபகிரக பார்வை இல்லாம இருந்தா அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபாடு இருக்காது. ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சரியான விகிதத்துல செவ்வாய் அமைஞ்சிருக்கணும். அப்பதான் அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில இன்பம் ஏற்படும். பெண்ணுக்கு வலுவா செவ்வாய் இருக்கிற பட்சத்துல ஆணுக்கும் வலுவா செவ்வாய் இருக்கணும் அப்படின்னு ஜோதிடவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இதனாலதான் தோஷம் உள்ளவர்களோட கல்யாணம் தடைபடுது. ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு இல்லைன்னா சந்திரனுக்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டுல செவ்வாய் நின்னா அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஜாதகத்தை அதே தோஷம் இருக்கக்கூடியவங்களோட தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ரெண்டு தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இணைஞ்சா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதாவது மைனஸ் மைனஸ் சேரும்போது எப்படி பிளஸ் ஆகுதோ அப்படிதான். செவ்வாய் ரத்தக்காரகன், வீரியத்தை அதிகரிக்கிறவரு. மனுஷனோட உடம்புல ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். நம்மளோட ரத்தத்துல இயற்கையாவே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, அதே மாதிரி நுண்கிருமி இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா நமக்கு இருக்கும்போது நுண்கிருமிகளை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவு நுண்கிருமிகளும் இருக்கும். அதனாலதான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களோட செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போது தாம்பத்திய வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுது. இதை தவிர்க்க தான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களை செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கே கல்யாணம் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. இதுல சில விதிவிலக்குகளும் இருக்கு. செவ்வாய குரு பார்த்தால் தோஷம் இல்ல. மகரம் நீர் ராசி, செவ்வாய் இந்த ராசியில உச்சமடைகிறாரு. இந்த ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகுது. மேஷம் விருச்சகம் ராசியில பிறந்தவங்களுக்கு தோஷம் கிடையாது. காரணம், ராசி லக்னாதிபதியா வரக்கூடிய கிரகம் அந்த ஜாதகருக்கு நன்மையத்தான் செய்வாரு அப்படிங்கறதால தோஷம் இல்ல. அது மட்டும் இல்லாம சூரியன் சந்திரன் ரெண்டுமே செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தாலும் தோஷம் இல்ல. காரணம், சூரியனும் சந்திரனும் செவ்வாய் பகவானுக்கு அம்மையப்பனா கருதப்படுறாங்க. ரத்தத்துல ஆர்ஹெச் ஃபேக்டர் அப்படிங்கிற தன்மையும் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியாவும் அந்த தோஷம் இல்லாதவங்களுக்கு வேற மாதிரியாவும் இருக்கும். இதனால தோஷம் இல்லாதவங்களுக்கு தோஷம் இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதால குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை வரும். ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண தடை வரும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றதுண்டு. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நுண்கிருமிகளை குறைக்கவும் முருகன் கோயிலுக்கு போக சொல்றாங்க. செவ்வாயோட அதிபதி முருகன். செவ்வாய்க்கிழமைகள்ல துவரம் பருப்பை கொண்டு முருகனை வணங்கினா செவ்வாய் தோஷத்தினால ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். செவ்வாய்க்குரிய அதிதேவதையான முருகனை வழிபடுறது, கோதுமை ரொட்டி, வெள்ளை எள் கலந்த இனிப்பு பலகாரங்கள், துவரை மாதிரியான விஷயங்களை ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறது நல்லது. செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றது, சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் மேற்கொள்றது, தினமும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லது. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் செவ்வாடை அணிஞ்சு தட்டாங்குளம் காளிய வழிபட்டா தோஷங்கள் நீங்கி கல்யாணம் நடக்கும், குழந்தை பேரும் கிட்டும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லங்கா ஃபோர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.